இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் சிப்பி காளான் உற்பத்தி தொழில்நுட்பங்கள் குறித்து திருவண்ணாமலை மாவட்டம் Kilnelli வேளாண் அறிவியல் நிலைய பயிர் பாதுகாப்புத்துறையின் தொழில்நுட்ப வல்லுநர் பி. நாராயணன் அவர்கள் தரும் தகவல்கள்.
இன்னைக்கு சிப்பி காளான் வளர்ப்பு முறைகள் சம்மந்தமாக வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். காளான்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வகையான பூஞ்சானம். இதில் பச்சையம் இல்லாதது. அதே மாதிரி அதிக அளவில் வந்துட்டு புரதச்சத்துக்களும் நார்ச்சத்துக்கள், வைட்டமின்கள், அது மட்டும் இல்லாமல் அமினோ அமிலங்கள்லாம் இருக்கிறதுனால இது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் உண்ணக்கூடிய ஒரு நல்ல உணவு. அதே மாதிரி நம்ம நாடுகளில் வந்துட்டு அதிக அளவு பண்ணை கழிவுகள் இருக்குது. இந்த பண்ணை கழிவுகளை வந்துட்டு சரியான விதத்தில் நம்ம சுழற்சி முறையில் வந்துட்டு பயன்படுத்தி இந்த மாதிரி இரண்டாம் நிலை வேளாண் உபத்தொழில்களான காளான் வளர்ப்பை செய்கிறது மூலமாக கிட்டத்தட்ட பெரிய அளவில் வந்துட்டு பொருளாதாரத்தை ஈட்ட முடியும். நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 3000 மெட்ரிக் டன்னுக்கு மேலே வந்துட்டு பண்ணை கழிவுகள் வருது. இந்த பண்ணை கழிவுகளை வந்துட்டு நம்ம சரியான முறையில் காளான் வளர்ப்புக்கோ மற்ற பயன்பாடுகளுக்கு உட்படுத்தணும்னா கிட்டத்தட்ட பல ஆயிரம் கோடி வந்து வர்த்தகம் நம்மளால் செய்ய முடியும். ஆனால் நம்ம இன்னைக்கு வரைக்கும் வந்துட்டு 13,000 மெட்ரிக் டன் அளவுக்கு தான் வந்துட்டு நம்ம காளான் உற்பத்தி செஞ்சிட்ருக்கிறோம். இது பல நாடுகளோட ஒப்பீடுகளில் மிக குறைவான அளவு தான் வந்துட்டு நம்ம உற்பத்தி செய்கிறோம். நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்குமே கிடைக்கக்கூடிய இந்த பண்ணை கழிவுகளிலிருந்து 25% அளவுக்கு வந்துட்டு நம்ம பயன்படுத்தினோம்னாலே நமக்கு 100 கோடி ரூபாய் அளவுக்கு வந்துட்டு வர்த்தகம் செய்ய முடியும். இவ்வளவு சிறப்பான ஒரு அம்சங்களை கொண்ட அந்த காளான்கள் வந்து அசைவம் உண்ணாத சைவ விரும்பிகளுக்கு ஒரு நல்ல மாமிசமாகவும் அதே நேரத்தில் வெள்ளை காய்கறின்ட்டும் அழைக்கப்படுது. இந்த காளான்களை வந்து நிறைய காளான் இனங்கள் வந்துட்டு பல்வேறு வடிவங்கள்லையும் வண்ணங்கள்லையும் அதே மாதிரி நிறைய சுவைகள்லையும் வந்துட்டு விளைவிக்கப்படுது. அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது சிப்பி காளான்கள் தான். ஏன்னா நம்மளுடைய சூழல், அதாவது வந்து ஊட்டியோ இல்லாட்டி கொடைக்கானல் இந்த மாதிரி ரொம்ப குளிர் பிரதேசங்களில் வந்துட்டு மொட்டு காளான் இனங்கள் ரொம்ப நல்லா வளரக்கூடியது. நம்ம பகுதிகளை பொறுத்த வரைக்கும் சிப்பி காளானும் பால் காளான் வந்து அதிக அளவில் வந்துட்டு வளரக்கூடியது. ஏன்னா நம்மளுடைய சீதோஷ்ண நிலை, வெப்பநிலை வந்து இந்த காளான்கள் வளர்கிறதுக்கு ஏதுவாக இருக்கிறதுனால நம்ம இந்த சிப்பி காளான் இனங்களை வந்துட்டு வளர்க்கலாம். அதே மாதிரி இந்த சிப்பி காளான் வளர்க்குறதுக்கு முதல்ல நல்ல குடில் வந்து அமைக்கணும். குடில் வந்து நம்ம தென்னங்கீத்துல இருக்கக்கூடிய இந்த மாதிரி லோ காஸ்ட் மெத்தட்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய தென்னங்கீத்து குடில்களை வந்து கிழக்கு மேற்காக அமைச்சு அதே நேரத்தில் நம்ம வாயில் பகுதியை வந்துட்டு வடக்கு தெற்காக வந்துட்டு அமைச்சிடணும். அதே மாதிரி குடிலுக்கு உள்ள நீங்கள் ஒரு அரை அடி உயரத்துக்கு வந்து மணலை வந்து நிரப்பிடணும். ஏன்னா ஈரப்பதத்தை நம்ம மேலாண்மை செய்யறதுக்கு நிச்சயமாக வந்துட்டு மணல் வந்து உள்ளே நிரப்ப வேண்டிய அவசியம் இருக்குது. அதே மாதிரி குடிலை சுற்றி நம்ம சாக்கு பைகள் ஈரமாக்கி விடுறதுக்காக வந்துட்டு நம்ம சாக்கு பைகளை வந்துட்டு கோணி பைகளை வந்துட்டு கட்டி தொங்க விடணும். இந்த மாதிரி வந்துட்டு குடிலை அமைச்சதுக்கு பின்னாடி நம்ம ஜன்னல்களுக்கெல்லாம் வந்துட்டு கொசுவோ இல்லாட்டி ஈக்களோ உள்ளே வராத மாதிரி வந்துட்டு ஒரு வலையை வந்துட்டு அமைக்கணும். ஏன்னா நல்ல காற்றோட்டம் இருக்கிறது காளான் குடிலுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அதிக அளவில் வந்துட்டு நம்ம இறுக்கமாகவும் ஈரப்பதத்தை அதிகமாக வச்சுருந்தோம்னா கரிமல வாயுவோட அளவு வந்துட்டு அதிகமாச்சுன்னா காளான் உற்பத்தி வெகுவாக வந்துட்டு பாதிக்கப்படும். ஸோ அதனால் நல்ல காற்றோட்டமாகவும் ஈரப்பதம் வந்துட்டு 30 டிகிரி செல்சியஸ் என்ற அளவுக்கு வந்துட்டு கீழே நம்ம மேலாண்மை செஞ்சோம்னா நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நல்ல லாபகரமான காளான் வளர்ப்பை செய்ய முடியும். அதே மாதிரி நம்ம குடில் எல்லாம் வேலைகளை முடித்ததுக்கு பிறகு உள்ளே இருக்கக்கூடிய நுண்கிருமிகள் இதெல்லாம் வந்துட்டு தொற்று நீக்கம் செய்யறதுக்காக நம்ம காளான் குடில் ஃபுல்லாக கார்பன் டசின்ட்டு சொல்லக்கூடிய ரசாயன மருந்து 1 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம்ன்ற அளவில் வந்து கலந்து நம்ம ஸ்ப்ரேயரில் நார்மலாக பயிருக்கு அடிக்கிற மாதிரி வந்துட்டு குடில் முழுக்க வந்துட்டு அடிக்கணும். அதே மாதிரி மணல்லையும் வந்துட்டு அந்த மருந்தை வந்துட்டு தெளிப்பு செய்யறது மூலமாக நம்ம கிருமிகளை வந்துட்டு கட்டுப்படுத்தலாம். அதே மாதிரி நம்ம கட்டக்கூடிய இந்த கோணி பைகளையும் வந்துட்டு டெட்டால் வாட்டர்லேயோ இல்லாட்டி ஃபார்மலினில் நனைச்சி இல்லை கார்பன் டசின்ற இந்த மருந்துலேயோ வந்துட்டு அந்த கரைசலில் வந்துட்டு கோணி பைகளை நனைச்சி வந்துட்டு கட்டுறது மூலமாகவும் கிருமிகள் இல்லாமல் வந்துட்டு நம்ம சுகாதாரமாக வந்துட்டு குடிலை பாதுகாக்க முடியும். அதே மாதிரி இந்த வேலைகள்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம காளான் படுக்கைகள் வைக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வந்துட்டு நம்ம ஃபியூமிகேஷன்ட்டு சொல்லக்கூடிய அந்த ஒரு முக்கியமான செயல்பாடை செய்யணும். ஸோ அதற்கு வந்து ஒரு பங்கு வந்து நம்ம பொட்டாசியம் பர்மாங்கனட்டும் 2 பங்கு வந்து ஃபார்மலின்ட்டு சொல்லக்கூடிய ரசாயன மருந்தையும் பயன்படுத்தணும். இப்போ 5 கிராம் வந்து நம்ம பொட்டாசியம் பர்மாங்கனேட் எடுத்தோம்னா 10 மில்லி வந்து ஃபார்மலினை வந்துட்டு 45 விழுக்காடு இருக்கக்கூடிய இந்த ஃபார்மலினை வந்துட்டு பயன்படுத்தணும். இதன் மூலமாக வந்துட்டு வரக்கூடிய அந்த புகை மூலமாக குடிலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய நுண்கிருமிகள்லாம் வந்துட்டு அழிக்கப்படுது. அடுத்து குடிலுடைய வேலைகள் எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு நம்ம படுக்கைகள் தயாரிக்கணும். படுக்கையை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நம்ம பகுதிகளில் வந்துட்டு ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடிய விலை குறைவான இருக்கக்கூடிய பொருள்னு பார்த்தீங்கன்னா பண்ணை கழிவுகள் வைக்கோல் தான். இந்த வைக்கோலை வந்து 2 இன்ச்சுன்ற அளவுக்கு, அதாவது வந்து 5 சென்டிமீட்டர் அளவில் வந்துட்டு சின்ன சின்ன துகள்களாக வந்துட்டு நம்ம கட் பண்ணணும். கட் பண்ணக்கூடிய இந்த காளானுக்கு தேவையான இந்த வைக்கோலை 2 முறைகளில் வந்துட்டு நம்ம வந்துட்டு பயன்படுத்தலாம். ஒன்று, கொதிநீரில் வந்துட்டு நம்ம வேக வைக்கிறது மூலமாக வந்துட்டு தொற்று நீக்கம் செய்யலாம். அதே மாதிரி ரசாயனங்களை பயன்படுத்தியும் தொற்று நீக்கம் நம்மளால் செய்ய முடியும். இந்த ரசாயன முறையில் ஒரு 100 லிட்டர் தண்ணிக்கு ஒரு பெரிய பேரலில் வந்துட்டு 100 லிட்டர் தண்ணி எடுத்துகிட்டு அதில் 10 கிராம்ன்ற அளவில் வந்துட்டு கார்பன் டசிம் அளவு வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. 10 கிராம்ன்ற அளவில் வந்துட்டு கார்பன் டசிமும், மேலும் 125 மில்லி ஃபார்மலின் 45 விழுக்காடு இருக்கக்கூடிய இந்த ஃபார்மலினும் 125 மில்லியும் வந்துட்டு ரெண்டையும் கலந்து நம்ம கட் பண்ணி வச்சுட்டு இருக்கிற வைக்கோலை வந்து அதில் போட்டு ஊற வைக்கணும். நீங்கள் கிட்டத்தட்ட 12 மணி நேரத்துலேருந்து 16 மணி நேரம் வந்துட்டு ஊற வைக்கிறது மூலமாக உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தொற்று கிருமிகளை வந்து முழுமையாக வந்துட்டு நம்ம அழிக்கலாம். பின்னாடி நம்ம வேக வச்சதோ இல்லாட்டி இந்த ரசாயன முறையில் ஊற வச்ச இந்த வைக்கோலை எடுத்து நிழலான இடங்கள்ல வந்துட்டு நம்ம உலர்த்தணும். கிட்டத்தட்ட 65 விழுக்காடு வந்துட்டு ஈரப்பதம் இருக்கிற மாதிரி வந்துட்டு நம்ம உலர்த்தி பிறகு வந்து நம்ம பாலித்தீன் கவரில் வந்துட்டு இதுக்கான காளான் படுக்கைக்குன்ட்டு சிறப்பான வந்துட்டு கவர் ஒன்று இருக்குது. ஸோ அந்த கவர் வந்து பார்த்திங்கன்னா 80 மைக்ரான் வந்துட்டு கேஜில் இருக்கும் வந்துட்டு. இந்த பாலித்தீன் கவரை பயன்படுத்தி அதோடைய அளவு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2 அடி உயரமும் 1 அடி அகலமும் இருக்கக்கூடிய கவர் வந்து. ஸோ அந்த கவரை வந்து எடுத்துக்கிட்டு அதனுடைய ஒரு பக்கம் நுனியை வந்துட்டு நீங்கள் ரப்பர் பேண்டோ இல்லாட்டி நூல் கயிறு மூலமாக வந்துட்டு கட்டிட்டு அடுத்து வந்துட்டு ஒரு சின்ன பக்கெட்டில் நீங்கள் தண்ணியும் ஒரு மூடி அளவுக்கு வந்துட்டு டெட்டாலும் வந்துட்டு பயன்படுத்தி அந்த கரைசலில் இந்த கவரை வந்து நனைச்சிடணும். நம்ம காளான் சம்பந்தமான எந்த வேலை செஞ்சாலும் வந்துட்டு சுகாதாரமாக இருக்கணும். நம்மளுடைய கைகளோ நம்ம வந்து அதிக அளவில் பேசுறது மூலமாகவும் வந்துட்டு தொற்று ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நம்ம சுத்தமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால் நம்மளுடைய கைகள் கவர் எல்லாத்தையும் வந்துட்டு அந்த தண்ணியில் வந்துட்டு டெட்டால் பயன்படுத்தின தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கடுத்து வந்து நம்ம காய வச்ச வந்துட்டு அந்த வைக்கோலை எடுத்து ஒரு 5 சென்டிமீட்டர் அளவுக்கு கிட்டத்தட்ட 2 இன்ச் அளவுக்கு வந்து நம்ம கவரில் நிரப்பிட்டு பிறகு ஒரு 25 கிராம்ன்ற அளவுக்கு வந்துட்டு காளான் விதை, ஸ்பான்ட்டு சொல்லுவாங்க. இந்த காளான் விதையை வந்து சைடில் வந்து ஓரத்தில் நீங்கள் இடணும். அது காளான் விதை இட்டதுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டு ஒரு 10 சென்டிமீட்டர் அளவுக்கு கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு நீங்கள் 4லேருந்து 5 இன்ச் அளவுக்கு வந்துட்டு நீங்கள் மறுபடியும் வைக்கோலை வந்து நிரப்பிட்டு மறுபடியும் ஒரு 25 கிராம் அளவுக்கு காளான் விதையை வந்துட்டு போடணும். இந்த மாதிரி 5 அடுக்கு நீங்கள் வைக்கோலை நிரப்பிட்டு 4 அடுக்கு வந்து நீங்கள் காளான் விதையை வந்துட்டு நிரப்புறது மூலமாக கிட்டத்தட்ட உங்களுக்கு உருளை வடிவத்தில் சிலிண்டர் மாதிரி வந்துட்டு உங்களுக்கு காளான் படுக்கை வரும். அந்த படுக்கையுடைய கனம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 கிலோன்ற அளவில் இருக்கும். இதெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் வந்துட்டு மறுபடியும் நுனியில் கட்டினதுக்கப்புறம் ஒரு 20லேருந்து 25 துளைகளை வந்துட்டு இந்த படுக்கையில் வந்துட்டு சின்ன சின்ன துளைகளாக வந்துட்டு நம்ம ஏற்படுத்தணும். இந்த துளைகள் வழியாக தான் இந்த சிப்பி காளானுடைய பூஞ்சானம் வந்துட்டு வெளியே வரும். அந்த மாதிரி கொண்டு வந்து நம்ம காளான் குடிலுக்கு நம்ம உரி மாதிரி வந்துட்டு தொங்க விடுறது மூலமாகவோ இல்லாட்டி ரேக் மாதிரி வந்துட்டு அடிச்சோ நம்ம காளான் படுக்கைகளை உள்ளே வச்சிடலாம். வச்சதுலேருந்து வந்துட்டு நம்ம காளான் அறையில் வந்துட்டு வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் காளானுடைய பூஞ்சானம் முழுமையாக பரவுறதுக்காக 25லேருந்து வந்துட்டு 30 டிகிரி சென்டிகிரேட் வரைக்கும் வந்துட்டு நம்ம மேலாண்மை செய்யலாம். அதே மாதிரி காளான் வெளி வர்றதுக்கு கிட்டத்தட்ட நீங்கள் 25லேருந்து 27 டிகிரிக்கு உள்ளே இருக்கிறப்போ வந்துட்டு அதிக அளவில் வந்துட்டு காளான் மகசூல் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த வெப்பநிலை வந்துட்டு பெரிய ரோல் வகிக்கிறதுனால நம்ம மகசூலை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இந்த மேலாண்மை பண்ணக்கூடிய இந்த முயற்சிகள் தான் வந்துட்டு பெரிய அளவில் வந்துட்டு ஒரு அங்கமாக இருக்குது. அதனால் எப்போவுமே இந்த அளவில் வந்துட்டு நீங்கள் வெப்பநிலையை மேலாண்மை செய்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்து உங்களுக்கு 20லேருந்து 24 நாளுக்குள்ளே வந்துட்டு முதல் அறுவடைக்கு வந்துட்டு தயாராகிடும். ஒவ்வொரு படுக்கையிலிருந்தும் கிட்டத்தட்ட உங்களுக்கு 1 கிலோவிலிருந்து சராசரியாக 2-2.5 கிலோ வரைக்குமே வந்துட்டு உங்களுக்கு காளான் வந்து கிடைக்கும். முதல் அறுவடை வந்துட்டு 20-24 நாட்களுக்குள்ளே கிடைச்சதுன்னா அடுத்த ஒரு வாரம் 10 நாளுக்குள்ளே வந்துட்டு அடுத்த அறுவடைக்கு வந்துட்டு தயாராகிடும். ஒரு 2 அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் சின்ன சின்ன துளைகளாக வந்து நீங்கள் போட்டு மறுபடியும் காளான் அதே படுக்கையிலிருந்து வந்துட்டு வளர்க்க முடியும். கிட்டத்தட்ட 45-50 நாட்களில் அதனுடைய அதிக அளவில் மகசூல் கொடுக்கக்கூடிய இயல்புலேருந்து வந்துட்டு குறைய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி சமயங்களில் இந்த காளான் படுக்கைகளை நம்ம எரிக்குழியில் வந்துட்டு இடுறது மூலமாக நம்மளுடைய அந்த குழிகளில் இருக்கக்கூடிய பொருட்களும் பண்ணை கழிவுகளும் வந்துட்டு ரொம்ப இலகுவாக வந்துட்டு மக்க வைக்கப்படும். அதே மாதிரி இந்த காளான் யாரெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாப்பிட்லாம் வந்துட்டு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். அதே மாதிரி அதிக அளவில் வந்து ரத்த கொதிப்பு உள்ளவர்களோ, சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க, அதே மாதிரி அதிக அளவில் வந்துட்டு நமக்கு டென்ஷன் ஆகிறவங்களோ, அதே மாதிரி இது வந்து நிறைய புற்றுநோய்களுக்கெல்லாம் வந்துட்டு மருந்தாக இருக்குது அப்படின்றத ஆய்வில் வந்துட்டு கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மிக எளிமையாக வந்துட்டு ஜீரணமாகக்கூடியதுன்றதுனால வயதானவர்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடலாம். இன்றைக்கும் வந்துட்டு இதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. பெருநகரங்களில் மட்டுமே வந்து அதிக அளவில் இதை உட்கொண்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த காளான் வகையானது வந்துட்டு 2 நாட்கள் தான் வந்துட்டு கீப்பிங் குவாலிட்டி, அதாவது வச்சு நம்ம பயன்படுத்த முடியும். அதுவும் வந்துட்டு நம்ம ஃப்ரிட்ஜுன்ட்டு சொல்லக்கூடிய குளிர்சாதன பெட்டிகள்லாம் வந்துட்டு இதை வச்சு 2 நாட்கள் தான் பயன்படுத்த முடியும். கீப்பிங் குவாலிட்டி கம்மின்றதுனால நம்ம கூடுமான வரை வந்துட்டு உடனுக்குடனே வந்துட்டு பயன்படுத்த வேண்டிய சிக்கலும் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு நீங்கள் திட்டமிடலோட இந்த காளான் வளர்ப்பு செய்கிறது மூலமாக நிச்சயமாக வந்துட்டு உங்களுடைய பொருளாதாரத்தை பெரிய அளவில் வந்துட்டு அதிகப்படுத்த முடியும். இது சார்ந்த வந்துட்டு பயிற்சிகளோ ஆலோசனைகளோ வேளாண்மை அறிவியல் மையங்கள் எப்போவுமே வந்துட்டு கொடுத்துட்ருக்கு. வரக்கூடிய காலங்கள்லையும் இந்த மாதிரி தேவைகள் இருப்பின் நீங்கள் வேளாண்மை அறிவியல் மையங்களை வந்துட்டு தொடர்பு கொண்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு இது சார்ந்த பயிற்சிகளும் ஆலோசனைகளும் வேளாண்மை அறிவியல் மையம் வழங்கும். நன்றி, வணக்கம்.
மேலும் விவரங்கள் பெற பி நாராயணன் அவர்களை 08056658596 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.